பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் சிறு திருப்பொலிந்த சேவடியின் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்புசித்தாய் மல்லடத்தாய் என்றென்றும் வாசகமே உருப்பொலிந்த நாவினையே உனக்கே உரிதாக்கினையே. அப்படி தொண்டர் இப்படி வாழியது போல சரீரம், புத்தி, மனம் எல்லாமே கிருஷ்ணனால் கொடுக்கப்பட்டது. கிருஷ்ணனுக்கு அர்ப்பணன்ற எண்ணத்தை வளர்த்து அப்படி வாழ்ந்தால்தான் நம்ம மனித பிரியா வாழ்ந்ததுக்கே வாழ்வதற்கே அர்த்தம் என்பதை கூறுகிறது கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணரின் அதன் அன்பிற்கு பாத்திரமாக நாம் செல்ல வேண்டிய ஆறு வைணவத்தலங்கள். நாட்டின் பல புண்ணிய திருத்தலங்கள் இருந்தாலும் அவற்றின் சிறப்புடைய சில திருத்தலங்கள் பக்தியையும் கிருஷ்ண பரமாத்மாவின் மேல் அளவற்ற பற்று கொண்ட பக்தர்களை ஆனந்தமடையச் செய்கிறது. இத்தகைய சிறப்புடைய தலங்களை உற்சாகமும் அழகும் நிறைந்து காணப்படுவது ஜென்மாஷ்டமி நாளில்தான் என்று கிருஷ்ண பகவான் மீது நாம் பக்தியை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்க உதவும் திருத்தலங்களை பற்றி நாம் கூற கடமைப்பட்டுள்ளோம். மதுரா கிருஷ்ண பகவான் பிறந்த இடமாகும். ஸ்ரீகிருஷ்ணர் கம்சராஜனால் சிறைபிடிக்கப்பட்ட காலத்தில் அவர் பெற்றோருக்கு சிறையில் பிறந்த தெய்வீக குழந்தை பிறந்தவுடனேயே வசுதேவர் ஸ்ரீ கிருஷ்ணரை கோகுலத்திற்கு கொன்று சென்று விட்ட கொண்டு சென்று விட்டார் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். ஜென்மாஷ்டமி நாளன்று மதுரா நகர் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஜஹாங்கிஸ் மற்றும் தபலோ வாசிப்போர் வாகனங்களில் கிருஷ்ண பகவானின் நாமத்தை வாழ்க்கை வரலாறு கதையை கூறும் விதமாக சித்திரக்கதைகள் மற்றும் கச்சேரிகள் செய்தபடி செல்வார்கள். ஜகுலன் உற்சவ ஏற் எனப்படும் ஊஞ்சலாட்டு உற்சவம் மதுராவில் கொண்டாடப்படும் ஜென்மாஷ்டமி திருவிழாக்களில் மற்றொரு சிறப்பம்சமாகும். மதுராவில் ஸ்ரீ பாங்கி பிகாரி ஆலயம், துவாரகதிஷ் ஆலயம், ஸ்ரீ கிருஷ்ண ஜென்ம பூமி மற்றும் மிக பிரபலமான இஸ்கான் ஆகியவை தரிசிக்க வேண்டிய முக்கிய திருத்தலங்களாகும். பகவான் கிருஷ்ணரின் வாழ்க்கை வரலாற்றில் வரும் சில இடங்கள் முக்கிய யாத்திரை தலங்களாக கருதப்படுகிறது. விக்ரம் கோட், பொட்டாரா குண்ட் ஆகியவை நீங்கள் தரிசிக்க வேண்டிய இடங்களாக சொல்லப்பட்டுள்ளது. பிருந்தாவனம் மதுராவிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் பிருந்தாவனம் எனும் பரிசுத்த திருத்தலம் அமைந்துள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குழந்தை பருவத்தின் மற்றும் இளம் பிராயத்தின் லீலைகள் நடந்த இடம் பிருந்தாவனமாகும். பிருந்தாவனத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரபலமான ராச லீலை நடந்ததாக ஐதீகம் உள்ளது. மிக பழமையான தலமான ஸ்ரீ கோவிந்த தேவ் ஆலயம் இங்கு நீங்கள் தரிசிக்க வேண்டிய முக்கிய தலம் முக்கிய தலம். கிருஷ்ண பகவானின் சிறப்பை கூறும் மற்றொரு தலம் நித்திய வனம் ஆகும். இன்றளவில் கிருஷ்ண பகவான் தன் அன்பிற்குரிய ராதை மற்றும் கோபிகை பெண்டிரோடு ராசாலீலை புரிய நித்திய நித்தியவனத்திற்கு வருவதாக ஒரு ஐதீகம் உள்ளது. துளசிவனம் நித்தியவனத்தின் இன்னொரு சிறப்பம்சமாகும். கோகுலம் கிருஷ்ண பகவான் தன் குழந்தை பருவத்தை கழித்த புனித தலமே கோகுலம். இந்த கோகுலத்தை சுற்றியுள்ள காடுகளுக்கு தான் ஸ்ரீ கிருஷ்ணர் பசுக்களை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்றாராம். கோகுலத்தின் சிறப்பு என்னவென்றால், காண கிடக்கப்பட்ட ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாளே இங்கு ஜென்மாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. ஏனெனில் வசுதேவர் ஸ்ரீ கிருஷ்ணனை அவர் பிறந்த நாளன்று நள்ளிரவில் தானே கோகுலத்திற்கு கொண்டு வந்தார். இங்கு ஜென்மாஷ்டமி கொண்டாட்டங்களுக்கு தனித்துவமானவையே. கோகுலத்தில் உள்ள மக்கள் தயிர் மற்றும் மஞ்சள் நீரால் தங்களை நனைத்து விளையாடி ஸ்ரீ கிருஷ்ணர் வந்துள்ள தினத்தை கொண்டாடி மகிழ்கிறார்கள். கோகுலத்தில் உள்ள ராதாராமன் ஆலயம், ராதா தாமோதர ஆலயம் ஆகியவை முக்கியமாக தரிசிக்க வேண்டியவைகளாகும். துவாரகை. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வளர்ந்த பின் வாழ்ந்த இடம் துவாரகை. அசல் துவாரகாபுரி தீவு குஜராத்தின் அருகே கடற்கரையோரத்தில் அமைந்திருந்தது. ஆனால் இது ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மாவின் இறுதி காலத்திற்கு பின் கடலோடு கலந்து விட்டதாக ஒரு ஐதீகம் உள்ளது. தற்போதைய துவாரகை கட்சியில் உள்ள கடற்கரையோரத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மேல் அளவற்ற அன்பும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் தரிசிக்க வேண்டிய மிக முக்கிய தலமான துவாரகாதிஷ் இங்கு உள்ளது. துவாரகையில் உள்ள மற்றொரு சிறப்பு வாய்ந்த தலம் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் மனைவியான ஸ்ரீ ருக்மிணி தேவியின் ஆலயமாகும். நீங்கள் துவாரகாவில் வெளிப்புறத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஜீவசாந்தி அடைந்ததாக கூறப்படும் இடத்தையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். கண்காட்சிகள், கோபுரங்கள், கோலாகலங்கள் மற்றும் விழா தோற்றம் கொண்டிருக்கும். ஜென்மாஷ்டமிக்கு முந்தைய நாட்களில் பஜனைகளும் சத்தங்கங்களும் நடைபெறும். இந்த கொண்டாட்டங்கள் இரவு முழுவதும் நடைபெற்று ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியான அனுபவமாக கழிக்க வைக்கிறது. புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயம் அமைந்திருக்கும் ஸ்ரீ இடமே பூரி ஜெகநாதர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய சகோதரரான பலராமன் மற்றும் சுபத்திரனோடு வாசித்த வசித்த வாசித்து கொண்டிருக்கிற பூரி என்ற புராணம் கூறுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த நகரம் முழுவதும் உற்சாகம் ஆன்மீகம் நிரம்பிய வழிய வழியே விட்டிருக்கிறது. இங்கு ஜென்மாஷ்டமி கொண்டாட்டங்கள் ஜென்மாஷ்டமி பதினைந்து நாட்களுக்கு முன்னரே தொடங்கிவிடுகிறது. பூஜைகளும் பஜனைகளும் முன்னிரவில் தொடங்கி நள்ளிரவு வரை நீடிக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அவரது சகோதரர் பலராமன் குழந்தை பருவ கதைகள் சித்திர கலைஞர்களால் நடித்து காட்டப்படும். இங்குள்ள நாடக கொட்டைகளில் கிருஷ்ண பகவான் பிறப்பில் அமர்ந்து ஆரம்பித்து பதினேழு நாட்கள் அந்த கிருஷ்ண புராண அத்தியாயங்கள் தொடர்ந்து காட்டப்படும். இறுதி நாள் இறுதி நாளாம் ஜென்மாஷ்டமி நாளன்று கலைஞர் ஸ்ரீ கிருஷ்ணர் கம்சனை வதம் செய்த காட்சியை நடித்து காட்டுவார்கள். உடுப்பி.
நீங்கள் தென்னிந்தியாவில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணரின் திருத்தலம் ஒன்றிற்கு செல்ல விரும்பினால் நீங்கள் ரசி தரிசிக்க வேண்டிய முக்கிய புனிதமான இடம் உடுப்பி. இங்குள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடம் நடுவில் உள்ள ஒரு கோவிலை கொண்டு சுற்றிலும் எட்டு மடாலயங்கள் கொண்ட மிகப்பெரிய ஆலயமாகும். உடுப்பியில் ஜென்மாஷ்டமி கொண்டாட்டங்களை பெரும்பான்மையான இடங்களில் காணலாம். உடுப்பி நகர வீதிகளில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் பால்ய கதைகள் நாடகங்களாக அரங்கேற்றப்படுகிறது. களிமண்ணாலான ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சிலைகளை கலைஞர்கள் காட்சிக்கு வைப்பார்கள். ஆடல் பாடல் கலாச்சார நிகழ்வுகள் ஜென்மாஷ்டமி நாளன்று இது கரைக்க இரவு களைகட்டும். எச்சகானங்களும் புல்லாங்குழல் கச்சேரிகளும் உடுப்பியில் ஜென்மாஷ்டமி என்று கொண்டாட்டங்களில் இது மறு சிறப்பு பெற்ற அம்சமாக இன்றும் நடந்து வருகிறது. அப்பேற்பட்ட உன்னதமான தெய்வமே பரமாத்மாவே ஸ்ரீகிருஷ்ணன். அதை நாம் புரிந்து கொண்டு நாம் கிருஷ்ணனோடு ஐக்கியப்பட்டு வாழ வேண்டும், ஐக்கியப்பட வேண்டும் என்பதற்காக கூறப்படுகிறது. நாம் சர்வசாதாரணமாக பேசுகின்ற வார்த்தைகள் இவைகளை எவ்வளோ அர்த்தம் இருக்குது என்பதை நம்ம தமிழ் மொழியை பற்றி, தமிழ் மொழியில் ஆழ் அர்த்தங்களை பற்றி புரிந்து கொள்ளலாம். அந்தி சந்தி. அந்தி மாலை நேரத்திற்கும் இரவுக்கும் இடையில் உள்ள பொழுது. சந்தி இரவு நேரத்திற்கும் காலை நேரத்திற்கும் இடையில் உள்ள விடியல் பொழுது. அக்குவேர் ஆணிவேர். அக்குவேர் செடியின் கீழ் உள்ள மெல்லிய வேர். ஆணிவேர் செடியின் கீழ் ஆழமாக செல்லும் வேர். அரை குறை. அரை ஒரு பொருளின் சரிபாதி அளவில் உள்ளது. குறை அந்த சரிபாதி அளவில் குறைவாக உள்ளது. அக்கம் பக்கம். அக்கம் தன் வீடுதான் தான் இருக்கும் இடம். பக்கம் பக்கத்தில் உள்ள வீடும் பக்கத்தில் உள்ள இடமும். அலுப்பு சலிப்பு. அலுப்பு உடலில் உள்ள உண்டாகும் வலி. சலிப்பு உள்ளத்தில் ஏற்படும் வெறுப்பும் சோர்வும். ஆட்டம் பாட்டம். ஆட்டம் தாளத்திற்கு தகுந்தவாறு ஆடுவது. பாட்டம் ஆட்டத்திற்கு பொருத்தமில்லாமல் ஆடுவது. இசகு பிசகு. இசகு தம் இயல்பு தெரிந்து ஏமாற்றுபவரிடம் ஏமாறுதல். பிசகு தம்முடைய அறியாமையால் ஏமாறுதல். இடக்கு மடக்கு முடக்கு. இடக்கு கேளிக்கையாக நகைத்து இகழ்ந்து பேசுதல். மடக்கு என்பது முடக்கு என்பது கடுமையாக எதிர்த்து தடுத்து பேசுதல். ஏட்டிக்கு போட்டி. ஏட்டி விரும்பும் பொருள் அல்லது செய்வது. போட்டி விரும்பும் பொருள் செயலுக்கு எதிராக வருவது. ஒட்டு உறவு. ஒட்டு இரத்த சம்பந்தப்பட்ட உறவு. உறவு கொடுக்கல் சம்பந்தமான வகையில் நெருக்கமானவர்கள். கடை கன்னி. தனித்தனியாக உள்ள வியாபார நிலையம். கன்னி என்பது தொடர்ச்சியாக அமைந்த கடைகள், கடை வீதிகள். கன்னி. காரசாரம். காரம் உரைப்பு சுவை உள்ளது. சாரம் காரம் சார்ந்த சுவை உள்ளது. காடு கரை. காடு மேட்டு நிலம், மேட்டு நிலம். கரை வயல் நிலம். காவும் கழனியும் கா சோலை, கழனி வயல் மருதம். கிண்டலும் கேலியும். கிண்டல் ஒருவன் மறைந்த செய்தியை அவன் வாயில் இருந்து வாங்குவது. ஒருவன் மறைத்த செய்தியை அவன் வாயிலிருந்து வாங்குவது கிண்டல். கேலி எள்ளி நகைப்பது. குண்டக்க மண்டக்க. குண்டக்க இடுப்பு பகுதி, மண்டக்க தலைப்பகுதி. சிறுவர்கள் கால்பாகம் தலைபாகம் எது என தெரியாமல் தூங்குவது. வீட்டில் அந்தந்த பொருள் அங்கங்கே இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் இருப்பது. கூச்சல் குழப்பம். கூச்சம் தும் துன்பத்தில் சிக்கி வாடுவோர்களை போடும் சத்தம். கூ என்றால் கூவுதல். குழப்பம் துன்பத்தின் மத்தியில் உண்டாகும் சத்தத்தை கேட்டு வந்தவர்கள் போடும் சத்தம். சத்திரம் சாவடி. சத்திரம் இலவசமாக சோறு போடும் இடம். சாவடி இலவசமாக தங்கும் இடம். தோட்டம் துறவு, தோப்பு துறவு. தோட்டம் செடி கொடி கீரை பயிரிடும் இடம். தோப்பு கூட்டமாக இருக்கும் மரங்கள். துறவுன கிணறு. நகை நட்டு. நகை பெரிய அணிகலன்கள். அட்டிகை ஒட்டியானம். நட்டு சிறிய அணிகலன்கள். நத்தம் புறம்போக்கு. நத்தம் ஊருக்கு பொதுவான மந்தை. புறம்போக்கு ஆடு மேடு மேய்ப்பதற்கு அரசு ஒதுக்கிய நிலம். நேரம் காலம். நேரம் ஒரு செய்கை செயலை செய்வதற்கு நமக்கு வசதியாக அமைத்துக் கொள்வது. காலம் ஒரு செயலை செய்வதற்கு பஞ்சாங்க அடிப்படையில் செய்ய முற்படும் கால அளவு. நொண்டி நொடம். நொண்டி காலில் அடிபட்டோ குறையால் இருப்பவர். நொடம் கைகால் செயலற்று இருப்பவர். பற்று பாசம். பற்று நெருக்கமாக உறவு கொள்பவர்கள். பாசம் பிரிவில்லாமல் மரணம் வரை சேர்ந்து இருப்பது. பழங்க பழக்க வழக்கம். பழக்கம் ஒருவர் ஒரு செயலை பலமா பல காலமாக செய்வது. வழக்கம் பலர் ஒரு செயலை பலகாலம் கடைபிடித்து செய்வது. பட்டி தொட்டி. பட்டி கால்நடைகள் வளர்க்கும் இடம். தொட்டி மாடுகள் அதிகமாக வளர்க்கும் இடம். பேரும் புகழும். பேர் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் உண்டாகும் சிறப்பு பெருமை. புகழ் வாழ்விற்கு பிறகும் நிலை நிலை பெற்றிருக்கும் பெருமை. பழிபாவம். பழி நமக்கு தேவையில்லாத பொருத்தமில்லாத செயலை செய்தால் இக்காலத்தில் உண்டாக்கும் அபச்சொல். பாவம் தீயவை செய்து மறுபிறவில் நாம் அனுபவிக்கும் நிகழ்ச்சி. பங்கு பாகம். பங்கு கையிருப்பு பணம் நகை பாத்திரம் அசையும் சொத்து. பாகம் வீடு நிலம் அசையா சொத்து. பிள்ளை குட்டி. பிள்ளை பொதுவாக ஆண் குழந்தையை குறிக்கும். குட்டி பெண் குழந்தையை குறிக்கும். வாட்டம் சாட்டம். வாட்டம் வளமான தோற்றம் வாலிப்பான உடல். சாட்டம் வளமுள்ள தோற்றம் தோற்றப்பொலிவு.
இதில் பல கருத்துக்கள் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நம்முடைய தமிழ் நடையில் அந்த காலத்தில் அசால்ட்டாக பல வார்த்தைகள் சொல்லுவா, அதில் பல கருத்துகள் பல அர்த்தங்கள் இருக்கும். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காகவே தெரிந்து அதற்கேற்றாற்போல் பேசி அதன் உள்கருத்து உன் உட்பொருளை உணர வேண்டும் என்பதற்காக கூறப்பட்டுள்ளது. நாமும் நலமாக வாழ வேண்டும், நாடும் வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும், செல்லும் என்பதை கூறிக்கொண்டு ராமராஜ்யம் ஏற்படும் என்று மன நிறைவோடு நாம் ராமனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.